தானா தந்தானா.
அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதும் நம்ம கேட்கக்கூடிய கதைகள் எழுத்தாளர் கந்தர்வன் அவர்களுடைய கதையைத்தான் கேட்க போகிறோம். இவருடைய இயற்பெயர் க நாகலிங்கம். இவர் ஒரு அரசு ஊழியராக பணியாற்றி வாழ்ந்து மறைந்தவர். இவருடைய சிறுகதை தொகுதிகள் ஐந்து தொகுதிகளாக வெளிவந்திருக்கு. கிட்டத்தட்ட எழுபது கதைகள் அந்த ஐந்து தொகுப்புல இருக்கு. கவிதைகளும் எழுதியிருக்காரு. இவருடைய கதைகளாகட்டும் கவிதைகளாகட்டும் எல்லாவற்றிலுமே சமூக அவலங்களை எள்ளி நகையாடி எழுதியிருப்பாரு. அதை வாசிக்கும் போது நம்ம மனசு ரொம்ப ஒரு கனமான உணர்வை அடையும். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தமிழில் எழுதின குறிப்பிடத்தக்க படைப்பாளிகளில் ஒருவர். தன்னுடைய இறுதி காலங்களில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்க அமைப்பில் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டார். இவர் எழுதிய கதைகளில் ஒன்றான சாசனம் கதை தான் நாம் இன்னைக்கு கேட்க போகிறோம். அப்பா, என்னோட அப்பா பார்த்தீங்க அப்படின்னா வண்டியில் எங்கேயாவது போயிட்டு இருக்கும் பொழுதோ இல்லை அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போதோ அந்த குறிப்பிட்ட இடம் வரும்போது மட்டும் யார் என்ன பேசினாலும் சரி, அது எவ்வளவு முக்கியமான விஷயமா இருந்தாலும் அதை காது கொடுத்து கேட்கவே மாட்டார். வண்டிக்குள்ளேருந்து தலையை வெளியே நீட்டி அங்கே நின்றுட்டு இருக்க அந்த உயரமான பிரம்மாண்டமான புளிய மரத்தை ஒரு தடவை பார்ப்பாரு. அந்த புளிய மரம் அந்த ஊர்கோடியில் இருக்கக்கூடிய குறவர்கள் வசிக்கிற குடிசைகளுக்கு மத்தியில் அந்த பிரம்மாண்டமான மரம் இருக்கு. குறவர்கள் அங்கே வசிக்கிறதுனால அந்த புளிய மரத்தடியில் எப்போ பார்த்தாலும் அப்படின்னு பன்றிகள் ஃபுல்லாக அடைஞ்சு கிடந்து அங்கேயே தன்னுடைய கழிவுகளை எல்லாம் போட்டு வச்சிருக்கோம். அந்த கழிவுகள் உரமாக மாறினதுனாலமோ என்னமோ தெரில, ஊரில் இருக்கிற எல்லா மரங்களை காட்டிலும் இந்த மரம் நல்லா செழிப்பாக வளர்ந்து நிற்கும். அது எங்கள் அப்பாவுக்கு சொந்தமான மரம். ஒரு ஐந்து மைல் தூரத்தில் ஆறு சின்ன சின்ன கிராமங்கள் இருக்குது. அந்த கிராமத்துலேயும் இப்போ இந்த தாய் கிராமத்துலேயும் எங்கள் அப்பாவுக்கு நிறைய நிலங்கள் இருக்குது. புஞ்சை நஞ்சை இப்படி நிறைய நிறைய இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது ஏன்னே தெரியாது, இந்த புளிய மரம் தான் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப தூரத்திலிருந்து பார்த்தா ஒரு குன்று பச்சையாக நிற்கிற மாதிரி இருக்கும். பக்கத்தில் வந்து அண்ணாந்து பார்த்தா ஆயிரம் கிளையோட அடர்ந்த அந்த மரத்துக்குள்ள ஒரு தோப்பு அசைஞ்சு ஆடுற மாதிரி இருக்கும். சும்மா எண்ணெய் பூசின மாதிரி வழுவழு வழுவழுன்னு இருக்கும். சிமெண்ட் திண்ணையில பகல் பூரா அப்பா உக்காந்துருப்பாரு. நாலு பண்ணையாள்களுக்கும் அஞ்சு கிராமத்து குத்தைக்காரங்களுக்கும் உட்கார்ந்த இடத்துல இருந்தே உத்தரவுகள் போகும். எப்போதாவது அந்த பர்மா கொடைய விரித்து நடப்பாரு.
ஒரு நாளைக்கு இத்தனை தடவை அப்படின்னு எண்ணி விடலாம் அவர் இறங்கி நடக்கிறத. அப்பா நடக்கிற நடையெல்லாம் சேர்த்தி தாத்தா அந்த காலத்துல நடந்திருக்காரு. தாத்தா அந்த காலத்துல சமஸ்தானத்துல இந்த பகுதியோட பேஷ்காரா இருந்தாரு. மகாராஜா இந்த பக்கமெல்லாம் திக்விஜயம் பண்ணும்போது தாத்தா பயங்கரமான விருந்துகள் வச்சு உற்சவம் நடத்தி ராஜாவை அசத்திடுவாரு. ராஜாவோட நாக்கு அது வரைக்கும் சாப்பிடாத ருசியான பண்டங்களை எல்லாம் விருந்துகள்ல படைப்பாரு. அப்படியே ராஜா அதை சாப்பிட்டு மனம் குளிர்ந்து போயிருப்பாரு. ராஜா நடந்து போகும்போது மரியாதை காட்டி தாத்தா பின்னாடியே நடந்து வந்துட்டு இருப்பாரு. அப்பப்போ ராஜா கூப்பிட்டு விரலை நீட்டி காட்டி நீட்டிக்கிட்டே போவார். அவர் விரலை நீட்டின இடங்கள் எல்லாமே என்ன அப்படின்னா தாத்தாவுக்கு சொந்தமான நிலங்களா மாறிட்டு சாசனமாகி வந்துட்டே இருந்துச்சு. தாத்தா அரண்மனைக்கு போய் சாசனங்களையும் பட்டண பட்டயங்களையும் வாங்கிட்டு வந்த நாள்ல இருந்து எட்டு நாளுக்குள்ள அந்த இருபத்தோரு கிராமங்கள்ல இருந்தும் ஆள்களை திரட்டினாரு. தன்னுடைய நிலம் அப்படின்னு உழுதுகிட்டு இருந்த குடியானவர்களை எல்லாத்தையும் அந்த நிலங்கள்ல இருந்தும் ஊர்கள் இருந்தும் மகாராஜாவோட சாசனத்தை காட்டி விரட்டி விட்டுட்டாரு. இதனால அடி தடிகளும் ஏன் நாலு கொலை கூட நடந்ததா சொல்லியிருக்காங்க. தாத்தா வீட்டில இருந்து எப்போ புறப்பட்டு போனாரு, எந்த ஊர்ல யார் வீட்டில் இருக்காரு, ராத்திரி எத்தனை மணிக்கு வருவாரு அப்படிங்கிறது வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாது. உள்ளூரில் தான் தங்கியிருக்காரு ஒரு வீட்டில் அப்படின்னு நக்கலா ஒருவர் சொல்ல, அதெல்லாம் இல்லை, சிறைக்குளமோ பண்ணாந்தையோ கீராந்தையோ எங்க இருக்காருன்னு யாரு கண்டா அப்படின்னு அடுத்த ஆள் பேசிடுமா. சில சமயம் விடிய காலையில செவந்த கண்ணோட வந்து சேருவாரு. வந்ததையும் வீட்டில் இருக்கிற ஆட்கள்லாம் பரபர பரபரன்னு ஒரு அண்டா தண்ணியை கொண்டு போய் வாசல்ல வைப்பாங்க. அந்த தண்ணியில குளிர குளிர குளிச்சுட்டு வேட்டி துண்டை நனைச்சு போட்டுட்டு வீட்டுக்குள்ள நுழைவாராம். அப்படி இருந்த தாத்தாவோட கையை பிடிச்சுக்கிட்டு அப்பா நடக்க ஆரம்பிக்கும் போது மகாராஜா சாதாரணமான இந்திய பிரஜையாயிட்டாரு. அந்த சாசனங்களையும் பட்ட பட்டயங்களை எல்லாம் அப்பா கையில ஒப்படைச்சிக்கிட்டு தாத்தா கிழக்கு காட்டுல எரிஞ்ச போது முதல் தேர்தல் முடிஞ்சு ஓட்டுகளை எண்ணிக்கிட்டு இருந்த நேரம். கிராமங்கள்ல நீண்டு கிடந்த புஞ்சைகளை அப்பா அந்தந்த கிராமத்து பெருங்குடியானவர்கள் கிட்ட குத்தகைக்கு விட்டுட்டாரு. செவற்காட்டு பனைகளை பாட்டத்துக்கு விட்டாரு. தை மாசியில வீட்டு மச்சியிலையும் குடுமையிலையும் பட்டாசாலையிலையும் நெல், கம்பு, வரகு, கேப்ப, மிளகா, கொத்தமல்லி, நிலக்கடலை, துவரம்பருப்பு, கருப்பட்டி வட்டுகள்னு அப்படியே குவிஞ்சு கிடக்கும். ஆள்பத்தி அறைக்குள்ள மட்டும் அப்பா எதையுமே வைக்க விட மாட்டாரு. அப்பாவை தவிர யாருமே அந்த அறைக்குள்ள உள்ள நுழைய கூட முடியாது. நாலு ஆள் சேர்ந்தாலும் தூக்க முடியாத மாதிரி ஒரு பெரிய இரும்பு பெட்டி அறைய இரும்பு பெட்டி அந்த அறையோட கிழக்கு மூலையில இருக்குது. அப்பா உத்திரத்தையோ தூணையோ நிலைப்பாச்சாக கூர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தார் அப்படின்னா ஆழமான யோசனையில இருக்கிறாருன்னு அர்த்தம். அது முடிஞ்சதும் அறைக்குள் நுழைஞ்சு அந்த இரும்பு பெட்டியை திறப்பாரு. அதுக்குள்ள இருக்கிற பழைய சாசனங்களையும் பட்டயங்களையும் பத்திரங்களையும் அப்படியே பூக்களை எடுக்கிற மாதிரி எடுப்பாரு. மேல் துண்டால தூசியை தட்டுவாரு. சந்தேகம் தோணுன பத்திரத்தை மட்டும் எடுத்து வெளிச்சத்துல சின்ன சத்தத்தோட படிச்சு பார்ப்பாரு. சில நாட்கள்ல மனசுல எதையோ தீவிரமா நினைச்சுக்கிட்டு கொடைஞ்சு கொடைஞ்சு அந்த சாசனங்கள் நீங்களாக வேற எதையோ ஒன்ன தேடுற மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு தடவையும் பெட்டியை திறந்து மூடிட்டு திண்ணையில உட்காந்துருக்கையில அப்பாவோட முகத்துல வேர்வையும் அதிருப்தியும் இருக்கும். அந்த ஊர்கோடி புளிய மரம் நல்லா தல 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 தலன்னு வளர்ந்து நிக்குது. அதிலிருந்து வர்ற புளிதான் ஒரு வருஷத்துக்கும் வீட்டு செலவுக்கு ஆகுது. ஆனா தாத்தா ஒப்படைச்சிட்டு போன சாசனமோ பத்திரமோ பட்டயமோ எதுல ஏன் ஒரு சின்ன துண்டு காகிதத்துல கூட இந்த மரத்தை பத்தி ஒரு வார்த்தை கூட இல்லை. ஒரு நாள் சுப்பையா மாமா அப்பா பக்கத்துல வந்து உக்காந்துக்கிட்டு பேச்சு வாக்குல மண்டபத்து மல்லி மண்டபத்து புளி ரெண்டுக்கும் சமமா உலகத்துல எங்கேயுமே கிடையாது அப்படின்னு சொன்னார். அப்பா அதை கேட்டதையும் அம்மாவை கூப்பிட்டு அந்த கொரட்டு புளியில கொஞ்சம் கொண்டாந்து மாப்பிள்ளை கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு, மாப்பிள்ளை இன்னைக்கு குழம்பு உங்க வீட்டில் இந்த புளியில வச்சு பாருங்க, வெடிய வந்து சொல்லுங்க மண்டபத்து புளியோ சத்தியா கொரட்டு புளியோ சத்தியான்னு. அடுத்த நாள் காலையில சுப்பையா மாமா திண்ணையில வந்து உக்காந்தது, யோ இந்த கொரட்டு புளிக்கு சரியா மண்டபத்து புளியும் நிக்காது மதுரை புளியும் நிக்காது அப்படின்னு சொல்றார். அப்பா கொரட்டு புளின்னு சொல்றது குறவீட்டு புளி அப்படிங்கிறதா. குறவீடு அப்படின்னு சொல்ற எதையுமே அப்பா கொரட்டு கொரட்டு அப்படின்னு தான் சொல்லுவார். அப்படி பேசி முடிச்சது எதையோ மறைச்சு தப்பிச்சு விட்ட திருப்தியில எல்லார் முன்னாலையும் தன்னை மறந்து அப்பா சந்தோஷப்பட்டு சிரிப்பாரு. அந்த ஆள்பத்தி அறையில் இருக்க இருப்பு பெட்டியை திறந்து சாசனங்களையும் பத்திரங்களையும் பார்த்து முடிச்ச சமயங்கள்ல அப்பா திண்ணையிலிருந்து இறங்கி கொடைய விரிச்சும் விரிக்காமலுமா அப்படியே ஓட போகிற மரத்தை கயிறு போட்டு கட்டி வைக்கிற மாதிரி வேகமாக ஓடுவார். கொழுந்து விடுற நேரம், பூ பூக்கிற நேரம், அப்படியே பிஞ்சு விடுற நேரம், இது எல்லா நேரத்துலையும் போய் அந்த மரத்தடியில் நிற்பார். ஐயா மகா வந்திருக்கார் விலகல அப்படின்னு சத்தம் கேட்டு வேடிக்கை பார்க்க வர்ற குற வீட்டு பிள்ளைகளை அங்கே இருக்க சேரி கிழவர்கள் எல்லாம் விரட்டி விடுவாங்க. மரத்தடியில் அடைஞ்சு கிடக்கிற பன்றிகளை எல்லாத்தையும் விரட்டி அங்கே இருக்கிற மேட்டு பக்கம் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. பன்றி கழிவுகளை எல்லாம் தள்ளி ஒரு புறமாக ஒதுக்குவாங்க. மற்ற குடிசைகள்ல இருந்து விலகி ஒரே ஒரு குடிசை மட்டும் புளிய மரத்திலிருந்து வடக்க தனியாக இருந்துச்சு. அந்த சேரியில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் எதுவுமே அந்த குடிசை அருகே வந்து விடாத மாதிரி சுத்தி ஒரு தீவட்டம் காக்கிற மாதிரி அது மட்டும் பளிச்சுன்னு இருக்கும். அப்பாவோட குரலை கேட்டதுமே குடிசைக்குள்ள இருந்து ஒரு கிழவி அப்படியே கண்ணில் பூ விழுந்து பார்வை தெரியாம ஒரு கம்பை ஊனிக்கிட்டு வெளியே வருவா. குறவர் கூட்டத்திலிருந்து விலகி தனியா ஆகாயத்திலிருந்து வந்து பிறந்தது போல கிழவியோட மகளும் கூட வந்து நிப்பா. அந்த மக அப்படியே தாத்தாவோட நிறத்துல தாத்தாவோட ஜாடையில இருப்பா. அப்பாவுக்கும் அந்த பொம்பளைக்கு ஒரு பதினஞ்சு வயசு வித்தியாசம் இருக்கும். அப்பாவை விட பதினஞ்சு வயசு சின்ன பொம்பளை. அந்த பொம்பளையும் அவ புருஷனும் பிள்ளைகளும் குறவர் கூட்டத்திலிருந்து விலகி தனியா நிற்பாங்க. கிழவியும் மகளும் அப்பா பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப ரொம்ப வாஞ்சையோட கேட்பாங்க. அப்பா புறப்பட்டு போகும்போது அந்த பொம்பளை அவர் பார்க்குற மாதிரி முன்னாடி வந்து குப்பை கூளங்களை காலால தள்ளி வழி செய்வா. இவங்களோட இந்த செய்கையில அப்பா தடுமாறி நடப்பாரு. வீடு வந்து சேர்ற வரைக்கும் மறுபடி முகம் மாறி வந்து சேருவாரு. வெகு நேரம் யோசனையிலேயே தான் இருப்பாரு. கணக்கு பிள்ளைய கூப்பிட்டு கேட்கலாமா அப்படின்னு பலமுறை அப்பாவுக்கு தோணும். இந்த மரம் நிற்கிற நிலம் யாருக்கு சொந்தம் அப்படின்னு அவர்கிட்ட கேட்கலாம். தன்னோட பேருக்கே ரசீது போட சொல்லி வரி கட்டுனதா ரசீதும் போட சொல்லலாம். ஆனா மரம் இருக்கிற இடம் நம்ம பேர்ல இல்லை அப்படின்னு கணக்கு பிள்ளைக்கு நாமே சொல்லி கொடுத்த மாதிரி ஆயிரும். சொத்து விஷயத்துல அவசரப்படக்கூடாது, போகிற வரைக்கும் போகணும் அப்படின்ட்டு கணக்கு பிள்ளைக்கு சொல்லணும்னு ஞாபகம் வரும்போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் அப்பா அந்த எண்ணத்தையே நிறுத்தி வச்சிருவார். வருஷா வருஷம் புளியம்பழ உழுக்கல் அப்பா முன்னாடி விமர்சையா நடக்கும். மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா புளி வீட்டு பட்டாளத்துக்கு வருஷத்துக்கு வந்து சேரும். புளியம்பழ உழுக்களுக்கு முதல் நாளே அப்பா ஆள் சொல்லி விடுவாரு. மறுநாள் காலையில அப்பா போகிறதுக்கு முன்னாடியே அங்கிருக்கிற பன்றி கழிவுகளை க கூட்டி அப்படியே ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அப்பா பத்து ஆட்களோட ஒரு கூட்டு ஒரு கட்டு சாக்குகளோட வெயில் வந்ததும் வருவார். வருஷா வருஷம் இது ஒரு சடங்கு மாதிரி நடக்கும். உழுக்களுக்கு முன்னாடி கிழவியோட மக கிழவியோட கைய பிடிச்சுக்கிட்டு வந்து மரத்தடியில நிறுத்துவா. கிழவி மரத்தை தொடுவா, தடவா, கும்பிடுவா. அந்த குருட்டு கண்ணீர்ல இருந்து தாரதாரையா கண்ணீர் வடியும். மக மெல்ல கிழவிய அங்கிருந்து அழைச்சிட்டு குடிசை பக்கம் கூட்டிட்டு போவா. அப்பா இதையெல்லாம் பார்த்தும் பார்க்காதும் போல நிற்பாரு. சீக்கிரமா இந்த சடங்கு நடந்து முடியணும் அப்படிங்கிறது போல பொறுமை இழந்து நிற்பார். இது முடிஞ்சதுமே பலசாலிகள் எட்டு பேர் மரத்து கிளைகளை ஏறி மேல் கொப்பை புடிச்சுக்கிட்டு அப்படியே உழுக்குவாங்க. பழங்களெல்லாம் உதிர்ந்து சட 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 சடன்னு கீழே விழுந்து சத்தம் கிளப்பும். குற வீடுகள்ல இருந்து சின்ன பிள்ளைகள் எதுவும் பழம் பொறுக்க நடுவுல நுழைஞ்சா மண்டையில தொப்பு நடிக்கும். அந்த ஒரு பழமே மண்டையில ரத்தம் கசிக்க வச்சிரும். அந்த அளவுக்கு பெரிய பழங்கள். மொத்த கிளையும் உழுக்குன பின்னாடி அப்பா மரத்தை சுத்தி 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 வந்து மேலே பார்வையிடுவாரு. ஒரு கிளை விட்டு போயிருந்தா கூட அவர் பார்வையில பட்டுரும். அதை கூட விடாம உழுப்பி எடுத்துட்டு பத்து பேரும் பழங்களை அப்படியே வார கட்டுவாங்க. கட்டி முடிச்ச உடனே ஒரு சின்ன குவியலை மட்டும் அப்பா அப்படி கால்லையே தள்ளி குவிச்சு ஒதுக்குவாரு. அந்த பெண் வந்து எல்லாத்தையும் அள்ளி எடுத்துட்டு போவா. அதை அள்ளி எடுத்துட்டு போகும்போது அவ கண்ணில் இருந்து கண்ணீர் வடியும். மூட்டைகளை வண்டி ஏற்றி வீட்டுக்கு கொண்டு வந்து இறக்குவாங்க. ஒரு வாரம் முத்தத்துல புளி ஃபுல்லாக காயும். அப்புறம் பதினஞ்சு பேர் பட்டாசாலையில் உட்காந்து உடைப்பாங்க. மறுபடியும் முத்தத்துக்கு போகும். அப்புறம் அடைச்சி சால்களில் போட்டு அடைச்சி வைப்பாங்க. ஒரு வருஷம் புளியை உழுக்கும்போது கிழவி மரத்தை தொட்டு அழுதுகிட்டு இருந்தா. அப்போ அவளோட மகளோட புருஷன், ஏய் உங்க ஆத்தால இங்கிட்டு கூப்பிடு, அசிங்கமா இருக்கு, ஜனம் பூரா வேடிக்கை பார்க்குது அப்படின்னு கோபமா சொன்னா. அந்த பெண் தயங்குனா, கூட்டிட்டு வர போறியா இல்லையா அப்படின்னு எல்லாரும் இருக்க காலால ஒரு உத விட்டான். ஓடி போய் கிழவிய இழுத்துக்கிட்டு இவ வந்துட்டா. அன்னைக்கு அப்பா காலால தள்ளி குவிச்சிருந்த புளிக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு அவன் இதையும் அள்ளிட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னான். அப்பா கொஞ்சம் கைகால் நடுங்கி கலங்கித்தான் போனாரு. ஆனாலும் விட்டு கொடுக்காம, டேய் இதையும் அள்ளி கட்டுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நடந்துட்டாரு. அன்னைக்கு ஒரு பழம் விடாம வீட்டுக்கு வந்து சேர்ந்துச்சு. அடுத்த வருஷம் வழக்கம் போல மறுநாள் புளியம்பழம் உழுக்க வரப்போவதா அப்பா சொல்லி அனுப்பியிருந்தாரு. அடுத்த நாள் பத்து பேரோட மரத்தடிக்கு போகையில தர்ற எங்கும் பன்னி கழிவுகளா இருக்குது. எங்க பார்த்தாலும் நாத்தமும் அசிங்கமும். அதை சரி பண்ணி வைக்கவே இல்லை. அங்க கைத்து கட்டல கிழவி உக்காந்துருக்கா, யாரோ வம்பா பிடிச்சி உக்காந்து வச்சிருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அந்த பெண் அவளோட புருஷனோட பிள்ளையோட அங்க நிக்கிறா. அப்பா அந்த பெண்ணை கோபமா கடுமையா பாக்குறாரு. என்ன இதெல்லாம் அப்படின்னு அதட்டுறாரு. சொல்லி வச்ச மாதிரி யாரும் வேலை வெட்டிக்கு போகாம குற வீட்டு ஆட்கள் மொத்தமா அங்க கூடியிருந்தாங்க.
அந்த பொம்பளை, இனிமேப்பட்டு இந்த மரத்தை நான் தான் உழுக்குவேன், இதில் எனக்கு பாத்தியதை உண்டு அப்படின்னு பேச துவங்குச்சு. அப்பாவுக்கு காலெல்லாம் நடுங்கிருச்சு, உதடு அப்படியே கோணுது. போதும் போதும் பேச்ச நிறுத்து அப்படின்னு அதட்டிட்டு பதறி போய் அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாரு. அந்த கிழவி எந்தவித சத்தமும் இல்லாமல் அமைதியாக உக்காந்துருந்தா. கூட்டிட்டு வந்த பத்து பேரையும் திருப்பி அழைச்சிக்கிட்டு தலையை சாய்ச்சு குனிஞ்சு நடந்து வீடு வந்து அப்பா சேர்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் அப்பா ஆள்பத்தி அறைக்குள்ளே போய் நுழைஞ்சு அந்த பெட்டியை திறந்து சாசனம் எதையுமே எடுத்து பார்க்கவே இல்லை. இதோட கதை முடிந்தது. எளிய மக்களுடைய கதையை மிக அழகாக இந்த இடத்துல ஒரு எள்ளல் நடையோடு கந்தர்வன் அவர்கள் சொல்லியிருப்பார். கந்தர்வனின் கதைகளை வாசித்து பாருங்கள். ஒரு எழுத்தாளரை கொண்டாடுவது அவருடைய நூல்களையும் கதைகளையும் வாசிப்பதுதான். அடுத்த முறை வேறொரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.